பீகாரில் பார்க்கின்ற அரசியல் களத்தில் இறுதி நேரத்தில் இந்தியா கூட்டணி அசத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி வேட்பாளரையும் அறிவித்திருக்கிறார்கள், முதலமைச்சர் வேட்பாளரையும் அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்ததற்கான மிக முக்கிய காரணங்கள் என்ன? இது மட்டும் இல்லாம தமிழ்நாடையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி பீகாரில் முக்கிய வாக்குறுதிகளை tejashwi yadav அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகள் என்ன? இதனால டெபாசிட்டை இழக்குமா பாஜக? இது சார்ந்த முழு விவரத்தை இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்தியா கூட்டணி இறுதி நேரம் வரையிலும் வேட்பாளரை அறிவிக்கவே மாட்டாங்க, அவங்க சொதப்பிடுவாங்க. இந்தியா கூட்டணிக்குள்ளேயே பல உட்கட்சி பூசல்கள் இருக்கு. இதனால அவங்க வந்து பீகார் மாநிலத்திலேயே சீர்குலைத்துருவாங்கன்னு அங்க இருக்கக்கூடிய பாஜக இந்தியா கூட்டணி மேல வாரி வாரி குற்றங்களை அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இறுதி நேரத்தில் அசத்தும் விதமாக முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சர் வேட்பாளர், அது மட்டும் இல்லாம சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல முதலமைச்சர் வேட்பாளராக இதற்கு முன்னாடி யாரையுமே அறிவிக்கல. ஆனா அதிகாரப்பூர்வமாக tejashwi yadav அவர்களை இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி, ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணி முதல்வர் வேட்பாளர் tejashwi yadav அவர்கள் தான் அப்படின்னு அதிரடியான அறிவிப்பையும் அறிவித்திருக்கிறாங்க. முதலமைச்சராக 36% மேல வாய்ப்புள்ளதாக வந்த கருத்து கணிப்பில் tejashwi yadav தான் fitted CM candidate for the Bihar அப்படின்னு அனைத்து தரப்பு மக்களாலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில முதலமைச்சர் வேட்பாளர் tejashwi yadav அவர்கள் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வந்துருச்சு. இது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கூட்டணி சார்பா முகேஷ் சஹானி அவங்கள துணை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்கிறாங்க. முகேஷ் சஹானி அவர்களை வைத்து ராகுல் காந்தி போடக்கூடிய இது புது பிளான் ஸ்கெட்சின்னு அந்த அளவுக்கு பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்தியா கூட்டணிக்கு யாதவர்களுடைய வாக்கு இருக்கு, இஸ்லாமியர்களுடைய வாக்கு இருக்கு, தலித்துகளுடைய வாக்கு இருக்கு. இவங்களுடைய வாக்குகள் மட்டும் இருந்தால் நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி மீனவர்களுடைய தாய் என்று அழைக்கப்படுபவர் தான் முகேஷ் சஹானி அவர்கள். இவர் VIP கட்சி தலைவராக இருக்கிறாரு. இவரை தான் துணை முதலமைச்சர் வேட்பாளராக இந்தியா கூட்டணி அறிவித்திருக்கிறாங்க. அவர் வந்ததுனால என்டிஏ கூட்டணிக்கு மேலும் வலுப்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் tejashwi yadav அவர்கள் 35 வயது இளைஞர், இளைஞர் மத்தியில பெரும் பரபரப்பு, இளைஞர் மத்தியில விழிப்புணர்வு, இளைஞர்கள் மத்தியில பெரும் ஆதரவை பெற்ற முதலமைச்சர் வேட்பாளர். கடந்த தேர்தலில் கடலோர பகுதிகளில் தான் காங்கிரஸ் வந்து கம்மியான சீட் வாங்கினுச்சு. அதுக்காக கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகள்லாம் பெறணும், அவங்களுக்கான நலத்திட்டங்களையும் போய் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் சஹானி அவர்களை நிறுத்தி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி வந்து தேர்தலில் பரப்புரையா வெறுமனே வாக்கு திருட்டை மட்டும் வச்சிருவாரு அப்படின்னு பிஜேபி காரங்களும் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. வாக்கு திருட்டையும் வைப்பார், மக்களுக்கான நல்லதையும் பேசுவார், மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசுவார் அப்படிங்கிறது உண்மையான செய்தியாக இருக்கு. இப்ப பீகார்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் பொருளாதாரம், வேலை வாய்ப்பு திண்டாட்டம், அங்க மது விலக்கை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள். இளைஞர்கள் வந்து அங்க முன்னேறினாதான் அங்க இருக்கக்கூடிய மாநிலமே முன்னேறணும். அப்ப இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு. இது மட்டும் இல்லாம கல்வி வந்து சீர்கேடா போயிடுச்சு. சரியான கல்வி, அப்புறம் மருத்துவம், அந்த அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், முக்கியமா தலித்துகளுக்கான அந்த மாணவர் விடுதிகள்லாம் சரியில்லாம இருக்கு. இதெல்லாம் குறித்து தான் பிரச்சாரத்துல பேச போறாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய tejashwi yadav அவர்கள் அதிரடியான அறிவிப்பையே வெளியிட்டிருக்கிறார். இது பாஜக வந்து டெபாசிட்டையே இழக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டையே தூக்கி சாப்பிடுற மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. முதல்ல அந்த அறிவிப்புகள் என்ன, இதனால என்னென்னலாம் பயன் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் பயனடைய போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த வாக்காளர்களாக பீகாரில் 7,43,00,000 பேர் இருக்கிறாங்கங்க. அதுல பாதிக்கு பாதி பெண்கள் தான். 3,50,00,000 வாக்காளர்கள் கிட்டத்தட்ட பெண்கள் தான் இருக்காங்க. பெண்களை வைத்து குறி வைக்கிறாங்க பாஜக. ஏன்னா பெண்களுக்கு கிட்டத்தட்ட இப்ப 75 லட்சம் பெண்களுக்கு ஆண்டுதோறும் 10,000 ரூபாய் தொழில் தொடங்க அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப இவங்க பெண்களை வைத்து வாக்கு வங்கி அரசியலுக்கு பயன்படுத்துவதற்காக பீகார்ல தான் பெண்கள் பாதிக்கு பாதிக்கு இருக்காங்களே, அவங்களோட வாக்கெல்லாம் பெறலாம். இதெல்லாம் யாருடைய மாடல்? இங்க திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி அதை ஒரு மாடலா எடுத்துக்கொண்டு பீகார்ல மரியாதைக்குரிய சகோதரி திட்டம், இந்த திட்டத்தின் பேரில் மாதம் 2500 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறதா tejashwi yadav அவர்கள் அதிரடியான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சமூக இயக்கம், இந்த மகளிர் சுய உதவி குழுல தலைவர்களா இருப்பாங்க, அதுல எத்தனையோ ஊழியர்கள் வேலை செய்வாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான பணி கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட மாத சம்பளம் 30,000 ரூபாய் கொடுக்கப்படும். அந்த சுய உதவி குழுவுல பணிபுரியக்கூடிய பெண்கள் ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்னா 1,20,000, 1,25,000 பேர் இந்த சமூக இயக்கத்துல பணிபுரியிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஆண்டுக்கு 378 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அதற்கான பட்ஜெட்டும் நாங்க தயார் செய்து ஒட்டுமொத்தமா பீகார்ல பெண்களுடைய வளர்ச்சிக்காக மரியாதைக்குரிய சகோதரி திட்டம், உங்க சுய உதவி குழுவோட ஒர்க் பண்றவங்களுக்கு மாசான 30,000 சம்பளம், அந்த வேலையும் பர்மனன்ட் செய்யப்படும். இது மட்டும் இல்லாம பல நலத்திட்டங்களை பெண்களை மையமா வைத்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது பாஜக தான் இதை விதை போட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கலாம், அது தேர்தல் பணமா இல்ல பெண்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்குறாங்களான்னு தெரியல, தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்துட்டாங்க. ஆனா இறுதி நேரத்தில் அசத்தும் இந்தியா கூட்டணினா இதுதான். பொறுமையா உட்காந்து ஆராய்ந்து அவங்க அப்படி கொடுக்குறாங்களா நாம இப்படி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா பெண்களை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டங்கள்லாம் அறிவித்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஸ் வாக்குறுதிகளை பெண்களை கொடுத்துட்டாங்க. அடுத்து தலித்துகள் இருக்காங்க, பழங்குடியினர்கள் இருக்காங்க, மீனவர்கள், யாதவர்கள். ஏன்னா பீகார் பாத்தீங்கன்னா ஒரு சாதிய அரசியல் களமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு பல சாதிகள் சமூகத்தினர் நிறைந்தவர்கள் தான் பீகார்ல இருக்காங்க. அப்ப அவங்களோட வாக்குகளை பெறுவதற்காக ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு திட்டங்களை தேர்தலுக்காக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டமெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகும் தொடர்ந்தால் மேலும் நல்லா இருக்கும், பீகார் மாநிலம் மேலும் வளம் பெறும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கையாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. ஆனா அரசியலுக்கு வரக்கூடிய தலைவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளுக்காக கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. வந்ததுக்கு அப்புறம் நிறைவேற்றுகிறார்கள். ஒரு சிலதை நிறைவேற்றுக்கிறாங்க, இன்னொரு சிலதை நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்ப tejashwi yadav அவர்கள் ஆட்சி அமைத்தால் சொன்ன திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுவாரா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. tejashwi yadav அவர்கள் முதலமைச்சரா வந்தா பீகார் மாநிலம் இன்னும் எப்படி வளர்ச்சி அடையும்? ஏன்னா கடந்த 20 ஆண்டுகளாக நிதிஷ்குமார் இருக்கிறாரு, இருந்தும் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் பதில் சொல்றாங்க, வேற யாரும் சொல்லல. ஏன்னா அஜித் அஞ்சும், மிதுன் மிஸ்ரா இது போன்ற பத்திரிகையாளர்கள் பீகார்ல இருக்கிறதுனாலதான் இணைய வழி ஊடகங்கள்ல அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற செய்திகள்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க கோடி மீடியாஸ் இது பிம்பமா மாத்திடுவாங்க, நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், இதனால வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. அங்க வளர்ச்சி அடைந்த மாதிரியே தெரியல அப்படிங்கிறதுக்கு இப்போ அவங்க பீகார்ல இருந்தே வேலை பார்க்கலாம்ல, ஏன் வெளியூருக்கு போறாங்க? இதுவே முதல் காரணமா இருக்கு. இது போன்ற காரணங்களால் நிதிஷ்குமார் அவர்களை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பாஜகவுக்குள்ளேயே உட்கட்சி பூசல் போகுது. ஏன்னா நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாருன்னா சிராக் பாஸ்வான் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, சிராக் பாஸ்வான் என்ன நினைக்கிறாரு, நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது. போன தேர்தலில் நிதிஷ்குமாரை கீழே தள்ளுறதுக்கு தான் சிராக் பாஸ்வான் நிக்க வைத்து அவங்களோட வாக்குகளை வாங்குறாங்க. இந்த தேர்தலில் கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு அந்த உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாம அமித்ஷா நேரடியாக சொல்றாரு, முதல்வர் வேட்பாளர் தேர்தல் முடிந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தலைவர்கள் தான் நாங்க முதல்வர் அறிவிப்புமே தவிர இப்ப அறிவிக்க மாட்டோம்னு. ஏன்னா இப்பவே அறிவித்து விட்டா போருக்கு செல்றதுக்கு முன்னாடியே போட்டியின்றி தோல்வி அடைவாங்களா அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா, ஏற்கனவே 75 வயது, அவரால் உடல் முடியலன்னு சொல்றாங்க, சொந்தமா சிந்திக்க முடியல, இங்கேயும் அங்கேயும் மாதிரி ஒரு மாதிரி மிதப்பாவே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருகிறது. ஆனா நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாருன்னா, நான் தோத்தாலும் பரவாயில்ல, என்னோட பையனை அரசியல் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது பிளானை போட்டுட்டு இருக்கிறாரு. நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நிதிஷ்குமார் அவர்களுடைய மகன் அரசியலுக்கு வராரா, tejashwi yadav அவர்கள் முதல்வராகிறாரா? இதற்கிடையில மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் எனக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன், நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு போட்டியிடுவேன்னு வந்திருக்காரு. சிராக் பாஸ்வான் முதலமைச்சர் ஆவாரா? இதெல்லாம் நவம்பர் 6, 14 தெரிய வரும். ஏன்னா முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் வாக்குகளை வைத்திருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் பார்க்கணுங்க, பீகார்ல இருக்கிறதே 243 சட்டமன்ற தொகுதிகள் தான். அந்த மாநிலத்திலேயே 2 கட்டமா வாக்கு நடத்துறாங்க. இதுல எங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போறாங்கன்னு தெரியல. அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும், அதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமல்ல. பீகார்லயே 2 கட்டமா நடக்கும்போது ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேசம் என்பது வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் அத்தனை பேருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் வேணும் என்று பாஜக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லட்டும், அது நிறைவேறுமா நிறைவேறாதா பிற்காலங்களில் நாம் பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். இது அரசியல் களம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Ko Pa Se. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.